75 வருஷம் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. என்னுடைய தாத்தா அவர்களுக்கும் ஐயா நாகரெட்டியார் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் ஏறத்தாழ இப்ப நான் பேசணும்னு சொன்னா ரெண்டு தாத்தாக்களை நினைவு கூர்ந்து பேசுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். பச்சை மலைக்கும் கொல்லிமலைக்கும் நடுப்புற, பொதுவா இரண்டு மலைக்கு நடுப்புல உதயசூரியன் தன்னுடைய ஒளியை வீசி அவன் புறப்படுவான் இல்லையா? அந்த மாதிரி பச்சை மலைக்கும் கொல்லிமலைக்கும் இடையில் அறிவு ஒளியை தரக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமாக இந்த பள்ளிக்கூடத்தை நான் பார்க்கின்றேன். அதை சுத்து வட்டாரத்துல ஏறத்தாழ ஒரு 10க்கும் மேற்பட்டிருக்கின்ற கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க. உள்ளபடியே அது பெருமையா இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயாவா இருந்தாலும் சரி, ஏன் இன்னைக்கு ISRO director இருக்கிற நாராயணனாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாமே பார்த்தா இருமொழி கொள்கையில ஒரு அரசு பள்ளியில படிச்சுட்டு வந்துதான் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறாங்க. பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து, அது நம்முடைய முத்தமிழர் கலைஞர் காலத்திலேருந்து, இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னதுல இருந்து தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானைங்கிற புத்தகத்தை நான் எழுதுறதுக்கு காரணம் என்ன? நம்மெல்லாம் படிச்சு வந்துடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் நாக்பூர்ல உட்காந்துக்கிட்டே இருக்கு. ஆக அதற்கு நாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்காக ஒரு அரணாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். ஆக அதை உணர்கின்ற விதத்தில் நம்முடைய பிள்ளைங்க நீங்களும் படிப்புல கவனம் செலுத்துங்க.